ஜூன் 4 புதன்கிழமை. நறுமண தைலம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆனது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. சங்கீதம் 133:1, 2, 3. ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்ட நல்ல தைலம் என்று இந்த வசனம் சொல்கிறது. ஆனால் கத்தோலிக்கர் பயன்படுத்தும் வேதாகமத்தில் அது ஆரோனுடைய தலையிலே ஊற்றப்பட்டு வழிந்தோடுகிற நறுமண தைலத்துக்கு ஒப்பாக இருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அபிஷேக தைலமே நறுமணமிக்க தைலமாகும். எங்கே ஒரு மனம் உண்டோ அங்கே நறுமணம் உண்டு. சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணும்போது மலர்கொத்திலிருந்து நறுமணம் காற்றிலே மிதந்து வருவது போல அபிஷேகத்தின் நறுமணம் தேசமெங்கும் வீசும். பூக்களின் நறுமணம் அது மலர்ந்திருக்கும் இடத்துக்கு வண்டினங்களை கூட்டி சேர்த்துவிடும். 133ஆம் சங்கீதம் ஒரு மனப்பாட்டின் ஆசீர்வாதத்தை விளக்குகிற ஒரு சங்கீதமாயிருக்கிறது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பது பழமொழி. பல மலர்கள் ஒன்றுபடும் போது அழகான மாலையாக மாறுகிறது. மலரோடு பின்னி பிணையும் நாரும் மணம் பெறுகிறது. அதுபோல பரிசுத்தவான்களோடும் தேவனுடைய பிள்ளைகளோடும் ஒரு மனமாய் இணைக்கப்பட்டு ஐக்கியம் கொள்ளும் போது நாமும் நறுமணத்துடன் திகழ்வோம். கர்த்தர் அந்த நறுமணத்தை சுகந்த வாசனையாக முகர்ந்து கொள்வார். அதற்காகவே சபை கூடுதலை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு முறை ஒரு இஸ்லாமிய சகோதரி தனக்கு சபை கூடி வருவதில் பங்கு பெற பாக்கியம் இல்லையே என்று கண்ணீர் சிந்தினார்கள். அதிக பக்தி வைராக்கியமான முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்து பின்னர் அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டுள்ளார். அவரது கணவனுக்கு அவர் ரட்சிக்கப்பட்டதும் இயேசுவை ஏற்றுக்கொண்டதும் அவரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பதும் தெரியாது. குளியலறையே அவருடைய ஆலயமாயிருந்திருக்கிறது. அங்கே தண்ணீரை திறந்துவிட்டு அந்த சத்தத்தோடு தன்னுடைய இருதயத்தையும் இணைத்து கர்த்தரை ஆராதித்து துதித்து வந்திருக்கிறார். அதே நேரம் அவரது உள்ளமானது உலகமெங்குமுள்ள பரிசுத்தவான்களோடு ஆவியிலே இணைக்கப்பட்டு அவர்களும் தன்னோடு இணைந்திருப்பதாக கருதி அவர் ஆராதித்திருக்கிறார். பரலோகத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களோடும் தேவ தூதர்களோடும் கூட அவர் தன் இருதயத்தை இணைத்திருக்கிறார். கர்த்தருடைய குடும்பம் எவ்வளவு இனிமையானது என்று சொல்லி அவர் கண்ணீர் சிந்தினார். ஆம், அவர் ஒரு அந்தரங்க லீலி புஷ்பம். தேவ பிள்ளைகளே, கர்த்தரை விடுதலையோடு ஆராதிக்க கிடைத்திருக்கும் தருணத்தை பயன்படுத்திக் கொள்வீர்களா? நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதர்களிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். எபிரேயர் 12:22, 24.